ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Thozhikalin samayal in America. இன்றைக்கி வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் எடுத்த விலாக் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. ஆக்சுவலாக நான் ஆல்ரெடி வீடியோலேயே சொன்ன மாதிரி India ட்ரிப்பு பிளான் பண்ணி அதுக்கான வேலைகள் தான் பார்த்துட்ருக்கோம். எல்லா நாளுமே பார்த்திங்கன்னா பேக்கிங்கு, க்ளீனிங்கு, இல்லை ஷாப்பிங் அந்த மாதிரி போய்கிட்டு இருக்குது. ஸோ காலையில் வந்து எப்படியும் எனக்கு ஒரு மத்தியானம் வரைக்குமே வந்து India காலே சரியாக போயிடுது. ஸோ ஊருக்கு ஃபோன் பேசுகிறதுக்கு அப்படி இப்படின்னு சொல்லி டைம் சரியாக போயிடுது. ஸோ காலையில் இன் இப்போ பார்த்திங்கன்னா டைம் வந்து த்ரீ ஓ கிளாக் கிட்ட ஆகிடுச்சு. கீதிகா வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டாங்க. ஸோ இந்த வாட்டர் மெலன் வந்து நேற்று கட் பண்ணி கொஞ்ச நேரம் வெளியிலேயே வச்சுட்டோம். ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து எடுத்து லேட்டாக தான் நான் ஃப்ரிட்ஜில் வச்சேன். இந்த குழந்தைங்க சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு வெளியில் வச்சேன். அது பார்த்திங்கன்னா அந்த வெயிலுக்கு வந்து கொஞ்சம் கெட்டு போன மாதிரி ஆயிடுச்சு. ஜூஸ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன். ஸோ அப்புறமா அதையும் தூக்கி கொட்டிட்டு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கீதிகாவுக்கு வந்து வந்ததுக்கப்புறம் ரைஸ் கொடுக்கல.
ஃப்ரூட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நிறையா இருந்தது வீட்டில். சரி அதனால் ஒன்று ஒன்றா காலி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து பப்பாயா இருந்தது. சரி அதை கட் பண்ணலான்னு கட் பண்ணேன். நம்ம நேரம் பார்த்திங்கன்னா வாட்டர் மெலன் கட் பண்ணால் அது கெட்டு போயிடுச்சு. பப்பாயா கட் பண்ணால் வந்து அது சரியாகவே வந்து பழுக்காமல் ஒரு முக்கால்வாசி ப பழுத்த மாதிரி இருந்தது. சரி ஆனால் வந்து நல்ல வேளை அட்லீஸ்ட்டு ரொம்ப காயாக இல்லை, சாப்பிட்ற மாதிரி இருந்தது. சரி ஓகே, கட் பண்ணதுக்கப்புறம் அதை ஒன்றும் பண்ண முடியாதுன்றதுனால கட் பண்ணி சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக கட் பண்ணியாச்சு. சேனல்லையும் பார்த்திங்கன்னா வீடியோவே நான் ஒழுங்காக போடுறதே இல்லை. ஸோ எல்லாமே எல்லாத்துக்கும் ரீசன் வந்து இது ஒன்று தான், India ட்ரிப்பு தான் வந்து ரீசனு. ஸோ நம்மளுக்கு அந்த வேலைகள்லாம் இருக்கிறதுனால, அதுவும் இல்லாமல் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், இது வந்து ஒரு ஆறு வருஷம் கழித்து ஒரு கனவு மாதிரி நடந்திருக்கு இந்தியாவுக்கு வர்றதுன்றது.
ஸோ அதுலேயே வந்து ஃபுல் கான்சன்ட்ரேஷனும் இருக்கிறதுனால என்னால் வந்து வீடியோவே எடுக்க முடியல. ஸோ அடுத்தடுத்து கண்டினியூஸாக ஏதாவது ஒன்று வேலை இருந்துகிட்டே இருக்குது. என்ன வீடியோ எடுக்கணுன்ற அந்த ஐடியாவும் வர மாட்டேங்குது. ஸோ அந்த மாதிரி இருக்குது மைண்டு. ஏன்னா நம்ம ரொம்ப நாள் எதிர்பார்த்த ஒரு விஷயம் டக்குன்னு ஒரு டைம் நடக்கும்போது நம்ம அப்படியே ஒரு ஸ்டக்கான மாதிரி ஆயிடுவோம்ல, அந்த மாதிரி தான் இருக்கேன் இப்போ நான். ஸோ என்ன பண்ணுறதுனே எனக்கு தெரியல. ஸோ என்ன ஊருக்கு கொண்டு போகணும், என்ன அங்கேருந்து வாங்கிட்டு வரணும், அந்த மாதிரி எதுவுமே மைண்டில் இல்லை. இது வந்து இந்த இந்த டைமுன்னு இல்லை, எப்போ எப்போ ஊருக்கு போகணும் இந்தியாவுக்கு போகணும் அப்படின்னாலுமே இந்த மாதிரி தான். ஸோ மற்றவங்களாம் போகிறப்ப நம்ம நிறைய ஐடியா கொடுப்போம், இது வாங்கிட்டு போங்க, இல்லை ஊர்லேருந்து வரும்போது இதெல்லாம் கொண்டு வாங்க அப்படின்லாம் சொல்லுவோம். பட் நம்மளே ஊருக்கு போகிறோன்றப்ப நமக்கு என்னன்னே மைண்டு நமக்கு வேலை செய்யாதுல்ல. ஸோ டக்குன்னு நமக்கு வந்து அப்படியே ஃபுல்லாக ஃப்ரீஸ் ஆன மாதிரி ஆகிடுவோம். அந்த மாதிரி தான் இருக்குது என்னோடய மைண்ட் இப்போது. ஆல்ரெடி பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு நாலு சூட்கேஸ் கிட்ட பேக் பண்ணிட்டேன். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கீதிகாவோட ட்ரெஸ்ஸஸ்ஸு. லாஸ்ட் டைம் போகிறப்ப நான் பண்ண ஒரு பெரிய தப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சரி India தானே போகிறோம், அங்கே போய் எல்லா ட்ரெஸ்ஸும் எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி நான் யோசிச்சுட்டு ஒரு ரெண்டரை மாதம் ஒரு லீவுக்கு போனோம். எதுவுமே எடுக்காமல் போயிட்டேன். நான் வாட்டுக்கு ரொம்ப சிம்பிளாக வீட்டில் போடுற ஒரு ரெண்டு மூணு ட்ரெஸ் மட்டும் எடுத்துகிட்டு அங்கே போய் வாங்கிக்கலான்னு போயிட்டேன். பட் ஆனால் நம்ம வந்து அவ்வளோ ட்ரெஸ் நம்ம ரெண்டு மாதம் அங்கே இருக்க போகிறோன்னா அவ்வளோ நாள் போடுற ட்ரெஸ்ஸுமே நம்ம அங்கே ஷாப்பிங் பண்ண போகிறது கிடையாது. அது அப்போ நான் திங்க் பண்ணாமல் நான் அப்படியே போனதுனால ரொம்ப சிரமமாயிடுச்சு. அப்பப்போ ட்ரெஸ் வாங்கிட்டு அடிக்கடி வாங்கிட்டே இருக்க மாதிரி இருந்தது. தேவையானதை
நமக்கு பிடிச்ச மாதிரி வாங்குறதுன்னு இல்லாமல் அப்பப்போ தேவைக்கு ஏதோ ஒன்று வாங்குற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்து இந்த தடவை கொஞ்சம் ட்ரெஸ்ஸஸ்லாம் தேவையானது நம்மக்கிட்ட இருக்கிற நல்ல நல்ல போடுற மாதிரி இருக்கிற நல்ல ட்ரெஸ்ஸுகளெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போயிடலாம். தேவையில்லாமல் அங்கேயும் போய் அது இதுன்னு வாங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கொஞ்சம் ட்ரெஸ்ஸஸும் எடுத்து வச்சுருக்கேன். இன்னொன்று என்னென்னா, நான் போய் எப்போ ரீச் ஆகிறேனோ ரீச் ஆகி அந்த ஒன் வீக்லேயே வந்து எங்கள் வீட்லேயே வந்து ரெண்டு பெரிய ஃபங்க்ஷன் இருக்குது. ஸோ அந்த ஃபங்க்ஷனுக்கு தேவையானதுமே கொஞ்சம் ஃபுல்லாக அம்மா அங்கே எல்லாமே ஷாப்பிங் பண்ணிகிட்ருக்காங்க. அது இல்லாமல் நானும் வந்து இங்கேருந்து கொஞ்சம் எடுத்துகிட்டு போயிடலாம். அப்புறம் வீட்டில் போடுற ட்ரெஸ் அது இதுன்னெலாம் குழந்தைங்களுக்கு எல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் தான் பேக் பண்ணுறோம்.
ஸோ இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ் வைக்கிறதுக்கெலாம் வந்து தனியாக நான் ஆர்கனைசர்லாம் எதுவும் வாங்கலை. இதெல்லாம் வந்து ஷீன் பேக்கு, ஷீன் ஆல்ரெடி நம்ம ஷாப்பிங் பண்ணும்போதெல்லாம் இருக்கும்ல, இந்த மாதிரி ஜிப்போடையே வரும். ஸோ அந்த பேக்லாம் நான் எடுத்து வச்சுருந்தேன். ஸோ அதெல்லாம் இப்போ ஹெல்ப் ஆகுது. இது பெரிய பெரிய ஜிப்லாக்கில் இது மாதிரி வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி வீட்டில் போடுறது, கேஷுவலாக போடுற க்ளோத்ஸ்லாம் அந்த மாதிரி அயர்ன் பண்ணி எடுத்து வச்சிட்டோன்னா நம்ம குழந்தைங்க டக்குன்னு எடுத்து அவங்களே கூட நம்ம ஹெல்ப் இல்லாமல் போட்டுக்குவாங்க. அது இல்லாமல் இதெல்லாம் வந்து ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே நம்ம வந்து India போக போகிறோம்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் சேல் போட்டிருந்தாங்க. அந்த டைமில் ஒரு சில ட்ரெஸ்லாம் வாங்கினேன்.
ஒரு சில ட்ரெஸ்ஸா?
காமி ட்ரெஸ் ஒரு சில இல்லை, எத்தனை?
நிறையா.
இது வந்து முன்னாடியே வாங்கிட்டோம்.
இது முன்னாடி வாங்கிட்டு
ஆ
இந்த ஜம்ப் சூட்.
ஜம்ப் ஷூட் வாங்கினோம். நெக்ஸ்ட்டு
நெக்ஸ்ட் இது டாப்பு, இந்த டாப்பு,
ஆ ஆ இந்த மாதிரி ஒரு டாப்பு மேலே.
அப்புறமா இந்த ஸ்கர்ட்,
குட். நெக்ஸ்ட்டு ட்ரெஸ்ஸு காலை நல்லா வச்சு உட்கார், நீ நீட்டி விட்டு. ம்
அப்புறமா இந்த பிங்க் டிஷர்ட் மம்மி வாங்கி கொடுத்தாங்க.
ஓகே, மம்மி வாங்கி கொடுத்தாங்க. ஓகே, அப்புறமா
அப்புறமா இந்த ட்ரெஸ்ஸு,
உள்ளே வந்து இந்த ட்ரெஸ்ஸு, இதுக்கு மேலே வந்து ஒரு குட்டி ஜாக்கெட் ஒன்று, எல்லோ கலர்.
ஒரு குட்டி ஜாக்கெட்டு, டிஷர்ட் மாதிரி.
என்ன கீதிகா? ஆமாம், சூப்பராக இருக்குல்ல? அப்புறமா
அப்புறமா இந்த கவுனு,
கவுனா, jump shoot, Jump shoot இது ஒன்று வாங்கினோம்.
jump suit.
நெக்ஸ்ட்டு
நெக்ஸ்ட் இது ஜம்ப் சூட்,
அது ஒரு ஜம்ப் ஷூட்டு. அது காஸ்கோல இதெல்லாம் முன்னாடி வாங்கினது தான், இதெல்லாம் முன்னாடியே வாங்கியாச்சு. பட்டு உடனே போட விடலை எதையுமே, ஊருக்கு போகிறதுக்காக சேவ் பண்ணி வச்சுருந்தோம் இதெல்லாம். என்னடா கீதிகா?
இது செகண்ட் டு லாஸ்ட் ஒன்.
ம்
அப்புறமா இந்த டாப்பு, அப்புறமா இந்த டிஷர்ட், I mean, I mean skirt,
ஆ சூப்பராக இருக்கே இந்த ட்ரெஸ்ஸு. டிஷர்ட்டா? என்ன உளர்ற? skirt. அப்புறம் லாஸ்ட் இந்த ட்ரெஸ்ஸு.
இந்த ட்ரெஸ், இந்த டாப்பு,
ம் ம் ஸ்டைலாக இருக்காங்களே கீதிகா.
அப்புறமா இந்த பேண்ட்,
நீங்கள் அடுத்து இந்தியாவோட விலாக்லலாம் பார்ப்பீங்க இந்த ட்ரெஸ்ஸை. ஏன் கீதிகா?
இந்த பேண்ட்.
இந்த பேண்ட்டு. ஸோ இதெல்லாம் தான். இப்போ இது எல்லாத்தையும் நான் என்ன பண்ண போகிறேன்னா, கீதிகாவோட ட்ரெஸ் எல்லாத்தையும் இந்த செவன் கேஜி லக்கேஜில் வந்து பேக் பண்ணிடலான்னு பிளான் பண்ணியிருக்கேன்.
என் க்ளோஸ் எல்லாமே அதை ஃபிட் ஆகும்.
ஸோ எல்லாத்துலேயும் ஃபிட் ஆகிடும். ஸோ இதில் செவன் கேஜியில் இதை ஃபிட் பண்ணி இதை வந்து வெயிட் போட்டு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு சூட் கேஸ் பே பேக் பண்ணி ரெடியாக வச்சுட்டோம்.
அந்த நாலு சூட்கேஸ் Gift மட்டும்தான் இருக்கு.
நாலு சூட்கேஸ் ஃபுல்லாகவே கிஃப்ட்ஸு தான். ஸோ அதெல்லாம் வந்து பேக் பண்ணி வச்சுட்டேன் நான். அதை பேக் பண்ணும்போது நான் வீடியோ எடுக்கல ஆக்சுவலாக.
ஏன்னா நமக்கு டைம் இல்லை.
ஊருக்கு வந்து அன்பு, ஆமாம் டைம் இல்லை, கீதிகா கரெக்டாக சொல்கிறாங்க பாருங்கள், டைம் இல்லாதனால நாங்கள் பேக் பண்ணிட்டோம். ஊருக்கு போய் அன்பாக்ஸ் பண்ணும்போது நாங்கள் வீடியோ எடுத்து காமிக்கிறோம் என்னெல்லாம் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்லி.
லைக் லைக் அப்பா எங்கே வந்தபோது நம்ம வீடியோ பண்ணோம்,
அன்பாக்சிங் வீடியோ பண்ணோம்ல, அது மாதிரி பண்ணுவோம். ஓகே, இப்போ எடுத்து பேக் பண்ணிடலாமா?
ஆ நான் இது மடிச்சு மடிச்சு கொடுக்கவா?
ஓகே, ஃபஸ்ட்டு இந்த பார்ட்டி ட்ரெஸ்லாம் உள்ளே வச்சிடலாம். ஓகே, எடு.
ஓகே, நான் இதை இது இருக்குவா?
ம் ஆமாம், அது ஒரு ட்ரெஸ்ஸு, அதை கொடு.
அது லைக் சுடிதார்.
நீ சொன்ன மாதிரி இதில் எல்லாம் ஃபிட். ஸோ இதெல்லாம் ஹாஃப் சாரி.
அது அது கரெக்ட் தாவினியா? கரெக்ட் தாவினி.
ஆமாம், ஹாஃப் சாரி கரெக்ட் தாவணி.
ஓகே,
ஸோ இது ஹாஃப் சாரி. நெக்ஸ்ட்டு
அங்கே
இது வந்து கொஞ்சம் பார்ட்டி ட்ரெஸ்லாம் இருக்குது.
நான் பார்ட்டி ட்ரெஸ் மடிச்சு கொடுக்கவா கொஞ்சமா?
ம் ம்
நான் இது அது மடிச்சு தான் இருக்கு.
ம்
ஸோ நான் இது மடிக்க ஆரம்பிக்கிறேன்.
நிறைய ட்ரெஸ் எடுத்துகிட்டு போனோம்னா திருப்பி நம்ம வரும்போது வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது மிளகாத்தூள் அது இதுன்னு நமக்கு லக்கேஜ் நிறையா இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து கொண்டு வரும்போது நமக்கு கஷ்டமாக இருக்கும், வெயிட் பத்தாது. ஸோ அதனால் வந்து ஒரு அஞ்சாறு அந்த மாதிரி பார்ட்டி ட்ரெஸ்ஸும் அதான் ஒரு ஏழு கிலோக்குள்ளே ஃபிட் ஆகிற மாதிரி இருந்ததுன்னா ஈஸி அப்படின்னு யோசித்தேன் நான். ஸோ சுதீக்ஷாக்கு ஒரு ஏழு ஏழு கிலோ, எனக்கு ஒரு ஏழு கிலோ. எல்லோரும் அவங்களோட ஹேண்ட் லக்கேஜ் வந்து இதாக இருந்ததுன்னா நம்ம கொண்டு போகிற ட்ரெஸ்ஸாக இருந்தால் வரும்போது வாங்குறதெல்லாம் வந்து நம்ம வந்து செக்இன் பண்ணுற அந்த twenty three twenty three K G லக்கேஜில் வந்து பேக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பிளான் பண்ணி ஒரு ஏழு ஏழு கிலோவுக்கு வந்து எங்களோட திங்ஸ்லாம் வந்து எங்களோட ட்ரெஸ்ஸஸ் இதெல்லாம் எடுத்து வச்சிட்ருக்கேன். சுதீக்ஷா வந்து அவங்களோட ட்ரெஸ் எல்லாம் வந்து அயன் பண்ணுறாங்க.
ஸோ பேக்கிங் வேலை நடக்கிறதுனால வீடு வந்து ரணகலமாக இருக்குது.
ஆமாம், உண்மை நல்ல உண்மை நல்ல கம்மல்.
என்னது ரொம்ப ரணகலமாக இருக்குது, அதனால் யாரும் மைண்ட் பண்ணிக்காதீங்க.
நான் எங்கேயும் மயக்க எங்க மயக்க
ம் மடிக்காட்டு பூனை, புது பூனை வாங்கியிருக்கோம் நாங்கள்.
ஆ, இது சவுண்டு, இது நடு பூல பாருங்க.
ஏண்டா பூனை? ம் நல்லா கத்துதில்ல. இது நேற்று நாங்கள் மால் போனப்போ வாங்கிட்டு வந்தோம்.
நேத்தா
நேற்றா முந்தா நாள், நேற்று தான், நேற்று நேற்று.
முந்தா நாள் அது மூவ் ஆகுல.
ம் கால் மடக்கி உட்கார் நீ.
ஸோ பார்த்திங்கன்னா மொதல் நாள் வந்து கொஞ்சம் பேக்கிங்லாம் பண்ணோம், அவ்வளோதான். டெய்லி ஈவினிங் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே பேக் பண்ணுவேன். ஸோ பகலில் வீட்டு வேலை அப்படி சரியாக போயிடுது கால்லாம் பேசுகிறதுக்கு. இது நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து குழந்தைங்களுக்கு வந்து நூடுல்ஸும் ஸ்நாக்குக்கு வந்து இந்த மக்கானா பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது ரெண்டும் தான் பண்ணி கொடுத்தேன்.
ஹாய் கீதிகா. கீதிகாவுக்கு வந்து ஒரு ட்ரெஸ் வாங்கினோம்ல, நாங்கள் காமிச்சோம்ல, அதில் ஒரு ட்ரெஸ் என்னாச்சு கீதிகா?
இந்த டேக் அவங்க இருக்க மாட்டேங்காங்க.
எந்த டேக எங்க காட்டு?
பிளாக் பிளாக் தாக்கணும் இது.
இதோ பில் பண்ணும்போது இந்த டேக் எடுக்காம விட்டாங்க. ஸோ அதனால இதை நம்ம நம்மளால் எடுக்க முடியாது.
அது ரொம்ப ஹார்டாக இருக்கும்.
ஆமாம், அதனால சரி திருப்பியும் ஆமாம் அவங்க மிஷின் வச்சு தான் எடுப்பாங்க.
அவங்க ஒரு மெஷின்.
அதனால இங்கேயே வந்து எடுக்கலான்னு நாங்கள் ரெண்டு பேர் வந்திருக்கோம்.
ஆமா.
கீதிகா அப்போ தான் ஸ்கூல்லேருந்து வந்தாங்க. நாங்கள் ரெண்டு பேர் வந்து எடுக்கலான்னு வந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா ராஸுக்கு தான் வந்திருக்கோம் நாங்கள். நேற்று மால்லெல்லாம் போய் சண்டே வந்து ஒரு செருப்பு வாங்கலான்னு தேடிட்டு இருக்கேன், கிடைக்கவே மாட்டேங்குது எனக்கு ஏற்ற மாதிரி. ஸோ என்னென்னமோ கூட ஈஸியாக வாங்கிடலாம், ஆனால் செருப்பு வாங்குறது பெரிய கஷ்டமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது இந்த செருப்பு. ஸோ அதை எடுத்து வச்சுருக்கேன். பட் ஆனால் வேறு ஏதாவது பார்க்கணும், இன்னும் ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை. பட் ஆனால் போட்டு நடக்கிறதுக்கு இது கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஸோ அடுத்து வந்து கீதிகா வந்து என்ன பண்ணுறீங்க கீதிகா? கீதிகாவுக்கு செருப்பு பார்க்குறோம் நாங்கள். ஏன் கீதிகா என்ன சைஸ் உங்களுக்கு?
ஆமா.
போட்டு பார்க்கலாமா? ஒன்று மொதல் போட்டு பாருங்க சும்மா. அதை வச்சு நம்ம சைஸை ஃபைன் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து டிசைன்ஸ் பார்க்கலாம்.
No. Okay.
ம் இந்த இந்த சைஸை போடு, இதை போடு, இது பத்து தான் மொதல் பார்ப்போம்.
Everything.
டிசைன் ஒன் சொல்லலாமா?
Um.
சை சைஸ் மொதல் பத்து தான் பார்க்கலாம்.
இது ரொம்ப
குட்டியாக இருக்கா? அது என்ன போட்டிருக்கு number? Thirteen. So fourteen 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 போகலாமா?
fourteen. Fourteen.
Fourteen எங்கே இருக்குன்னு பாரு.
நான் இது போட்டு பார்க்கவா?
ஆ பாரு, அது என்ன போட்டிருக்கு நம்பரு?
டூ.
ஷூ ஷூக்கு வேறு சைஸு, இதுக்கு வேறு. சரி போடு, பரவாயில்ல.
இப்போதைக்கு கொஞ்சம் லூஸாக இருக்கு.
இது போடு, ஒன்றா நம்பரை போடு, ஒன்றா நம்பரை போடுங்க. ம்
நான் இதை பார்க்கவே இல்லை. கொஞ்சம் லூஸ், கொஞ்சம்.
லூஸாக இருக்குது. ஸோ கீதிகாக்கு வந்து இந்த செருப்பு வாங்கணும். ஏண்டா பார்த்தீங்கன்னா தேர்ட்டீன் ஃபோர்டீன் டாலர்ஸ்.
ஆமாம், ப்ளூவாக கிட்டே ப்ளூ அண்ட் கிளிட்டரியா.
ம் பிடிச்சிருக்கா கீதிகா? கீதிகாவுக்கும் செருப்பு எப்போவுமே செட் ஆகாது, எனக்கும் செட் ஆகாது.
ம்
ம் ஃபைனலி இன்னைக்கு நாங்கள்
செட்டு வாங்கியிருக்கோம்
இதுவும் எனக்கு வந்து அந்த ஹீல்ஸ் எடுத்திருக்கேன்.
ப்ளூ.
நார்மலாக போடுறதுக்கு வேறு இருக்குது. ஸோ இது ஏதாவது அக்கேஷ்னலாக போடுறதுக்கு எடுத்திருக்கேன். அட
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க போக போறோம்னா டங்கின் டோனட்ஸ்க்கு போக போறோம்.
டங் டங்கின் டோனட்ஸ்க்கா?
ஆ ஆமா,
ம் ஆல்ரெடி நேற்று வந்து போய் கீதிகாவுக்கு எனக்கெல்லாம் வந்து செருப்பு வாங்கினோம்,
ஷூ எடுத்துட்டோம். அது இந்த வீடியோவில் காமிக்கிறோம்.
ஆல்ரெடி காமிச்சிட்டோம். ஸோ இப்போ எங்கள் வீட்டு பெரிய ஆளுக்கு வாங்கணும்.
ஆமா, பெரிய நிஷா பெரிய ஆளு, நான் பெரிய ஆளு.
சுதீக்ஷாக்கு ஒரு செருப்பு வாங்கணும். ஷூ ஆல்ரெடி இருக்கு. ஓகே, கீதிகா தான் பெரிய ஆள்.
ஸோ சின்ன சின்ன ஆளுக்கு வாங்க.
இந்த சின்ன ஆளுக்கு வாங்கணும் நாங்கள். இவங்க அக்காவுக்கு வாங்கியாச்சு ஆல்ரெடி, கீதிகா அக்காவுக்கு. ஆ பெரிய ஆளுன்னா அக்கா தானே?
ஏன் அக்கான்னு சொல்றீங்க? ஏன்? ஏன்னா நான் பெரிய கரெக்ட்.
கலெக்டரா? நாங்கள் மூணு பேர் கிளம்பி கொஞ்சம் shopping போக போகிறோம். நேற்று போனோம். மேலே இன்னும் பேக் பண்ண வேண்டிய வேலையெல்லாம் இருக்குது. ஸோ டெய்லியுமே வந்து ஒவ்வொ டெய்லி ஈவினிங் இப்படி தான் போய்கிட்டு இருக்கு.
ஒரு சூட்.
ஏண்டா சரி கிளம்புவோமா?
ம்
போயிட்டு இன்றைக்கி போய் கொஞ்சம் திங்ஸ் கொஞ்சம் திங்ஸ் தான் வாங்க வேண்டியது இருக்குது. அப்படி தான் டெய்லி சொல்கிறோம். ஆனால் டெய்லி ஏதாவது ஒன்று ரெண்டு வாங்க வேண்டியதாக இருக்குது.
வாட்டு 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 ஆனியன் சாப்பிட்டுச்சு.
போகலாமா? பாட் ஆனியன் சாப்பிடுதா?
ஆ, அங்க ஒரு ஆனியன் கீரை இருந்துச்சு, அதை சாப்பிட்டுச்சு.
சாப்பிட்டுச்சா? ஹெல்த்தி. ம் சரி வாங்க போகலாம்.
பாப்பா சுஷா, பாப்பா சாவி, சுஷா பாப்பா சாவி.
கதவை தரேன். வாட்டர்மெலன் டோனட் புதுசாக வச்சுருக்காங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா கிஃப்ட் கார்டில் ஃபிஃப்டீன் டாலர்ஸ் இருந்துச்சு.
ஆமா
அதனால Three gift card இருந்ததுனால அதில் ஒரு டசன் டோனட் வாங்கிட்டோம்.
Five, three gift cards left.
ஆமா.
Yeah, it's
gift கார்டே இருந்ததுனால அதில் ஃபிஃப்டீன் டாலர்ஸ் இருந்துச்சு. ஸோ அதுலேயே வந்து டோனட் வாங்கிட்டோம். ஸோ போய் அங்கே ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணி அவங்க சாப்பிட்டுக்குவாங்க. அதுவா அது நம்பர் டென்னு, அம்மா சைஸு செவனு, இது டென் சைஸ். இங்கே வேறு பெருசாக இருக்குல்ல, செவன் வாங்கணும் அம்மாவுக்கு.
Mm-hmm. Uh, okay.
நான் எடுக்கிறேன்.
நான் சுஷாக்கு கொஞ்சம் ஷூ இருந்தா பார்க்குறேன்.
நீ நல்லா செலக்ட் பண்ணு கீதிகா. ஏன் கீதிகா?
ஆ,
கீதிகானா நேற்று வந்து அம்மாவுக்கு அம்மாவுக்கு இல்லை கீதிகாக்கே அதான் பத்தாது.
Wait, இது தனி சுஷாக்கே பத்தாது.
பெருசு எயிட்டு செவன் எடுக்கணும். செவன் செவன் இல்லாட்டி செவன் பாயிண்ட் ஃபைவ் எடுக்கணும்.
சுஷாக்கா சுஷா, இது புது
சூச்சா அதை போ.
இது
போட்டு மட்டும் பாரு. ஹலோ.
ஹாய்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒன்று ரெண்டு மூணு நாலு பெரிய பேக்கு, இங்கே ஒரு பேக்கு, அஞ்சு சூட்கேஸ் வந்து பேக் பண்ணிட்டோம். இன்னும் எத்தனை பேக் பண்ணணும்?
Eighteen.
மூணு நாலு நாலு
நாலா?
Wait,
இன்னும் ஏ எயிட்டு எயிட்டில் அஞ்சு போச்சுன்னா இன்னும் மூணு, இன்னும் த்ரீ சூட்கேஸ் பேக் பண்ணணும்.
மூணு.
பார்த்தீங்கன்னா எல்லா ரூமுமே கலவரமாக தான் இருக்குது. ஸோ அதனால தான் இன்னைக்கு கொஞ்சம் பேக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணி முடிக்கலாம் கொஞ்சம் அப்படின்னு நினச்சிருக்கோம். ஸோ இங்கே ஒரு சூட் கேஸ் இருக்குது, அங்கே ரெண்டு சூட் கேஸ் இருக்குது. எல்லாத்தையும் நம்ம இன்னைக்கு பேக் பண்ண போகிறோம். ஏண்டா பாக்ஸ் ஒன்று வாங்கிட்டு வந்தோம். ஏண்டா?
Hi friends, welcome welcome to my toy.
ah
Okay, இது இப்படி கூட வைக்கலாம், இல்லாட்டினா இது வச்சு வைக்கலாம்.
ஆ ஓகே. இது ஆக்சுவலாக அந்த ஸ்டேஷ்னரி ஐட்டம்லாம் போட்டு வைக்கிறதுக்கு.
Susha, நீ ஒன்று பண்ணு, நான் ஒன்று பண்ணு.
ஆனால் நாங்கள் வந்து இந்த மாதிரி
சுஷா, நீ ஒன்று பண்ணு, நான் ஒன்று அப்புறமா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்று பண்ணலாம்.
மேக்கப்.
ஓகே, ஆளுக்கு கொஞ்சமாக பிரிச்சுக்கோங்க வேலையை. ம்
ஆனா இது பேசலாமா?
ம் ஓகே.
நீ இந்த டப்பா பண்ணு.
இன்னும் கொஞ்சம் நாங்கள் இந்த மாதிரி பேக்ஸில் போட்டு ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருந்தோம். சரி, வேறு பேக் இல்லாதனால இந்த பேக்கில் போட்டோம்.
ஏன்னா வேற எது பேக் இல்லை. கிருஷ்ணா, நான் இதை எடுத்து வைக்க முடியும்.
சரி, இப்போ வந்து இதில் ஆர்கனைஸ் பண்ணலான்னு வாங்கிட்டோம். பட் இது வந்து பத்தலை. ம் இது பத்துன்னு நினச்சது. சரி, it's okay, அதை மட்டும் இதில் வச்சுக்கலாம் விடு. வந்து தேவையான மேக்கப் ஐட்டம்ஸ்லாம் வச்சுருக்கோம். ஃபவுண்டேஷனு, பவுடரு இதெல்லாம்.
இதையும் மேலே வச்சு.
இது வச்சா இது மூட முடியுமான்னு தெரியலையே.
ஆமா,
மூட முடியுமா?
பண்ண முடியாது.
ஆ ஓகே, மூட முடியும்.
பண்ண முடியும், பண்ண முடியும். பண்ண.
பண்ண முடியாது.
சரி, ஓகே, ஓப்பன் பண்ணு. ஓகே, இந்த ப்ரஷ் இப்போ தான் புதுசாக நாங்கள் வாங்கினோம். ஸோ மற்றதெல்லாம் வந்து ப்ரைமரு, செட்டிங் ஸ்ப்ரே எல்லாமே இருக்குது இதில்.
கிருஷ்ணா, வெயிட் பண்ணு, நான் முழிக்கிறேன்.
வெயிட், இது ஒர்க் ஆகுதா?
ஸோ இது எல்லாத்தையும் ஒரே பாக்ஸில் போட்டு வச்சிட்டோன்னா எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
இது ஒர்க் ஆகும்.
இங்கே பெரிய சண்டை நடந்துக்கிட்டு இருக்கு. ம் ஓகே.
ஆ, ஒர்க் ஆகுதான்னு பார்க்க.
இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேக்கிங்லாம் முடிச்சுட்டு ஃபைனலி பார்த்தீங்கன்னா ஒரு ரூம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணேன். ஸோ அந்த ரூமை க்ளீன் பண்ணி எல்லாம் வேக்யூம் போட்டு ஒரு ரூமை செட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ வந்துட்டுருக்கு. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நாள் சேனல் சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.